ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை வஞ்சித்த ஒன்றிய பா.ஜ.க. அரசை கண்டித்து கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் அறிவிப்பின்படி நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் உதகை ஏடிசி ஜீப் நிறுத்தம் முன்பு கழக துணை பொதுச் செயலாளர், கழக மாநிலங்களவை உறுப்பினர் மாண்புமிகு அந்தியூர் செல்வராஜு அவர்கள் தலைமையில் மாவட்ட திமுக செயலாளர் ப முபாரக் அவர்கள் மற்றும் கழக முன்னணியினர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மக்களாட்சியையும் இந்தியாவுடைய கூட்டாண்மையும் எதிர்க்கின்ற வகையிலே ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே
தெரிவிக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்முடைய தளபதி அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தாரு. முதல்ல முதல்ல தைரியமாக, இந்தியாவிலேயே தைரியமாக இந்த பிரதமர் கூட்டம் இருக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தான். அதைத் தொடர்ந்துதான் இன்றைக்கு ஏழு எட்டு முதலமைச்சர்கள் பிரதமர் மோடியை கண்டித்து நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நீங்கள்லாம் வந்திருக்கிறதுக்கு நன்றி தெரிவித்து இப்போ நம்முடைய கோஷம் எழுப்புவார்கள். உங்க பதாகைகள்லாம் உயர்த்தி.
இந்தியா கூட்டணி வாழ்கவே, வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, ஆர்ப்பாட்டம் வெல்கவே. அரசே மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மோடி அரசு, மத்திய அரசு மைனாரிட்டி தமிழகத்தை வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டித்து, பாஜக அரசை கண்டிக்கின்றோம். மைனாரிட்டி அரசை கண்டிக்கின்றோம்.